நாகாலாந்து கவர்னர் இல.கணேசன் அவர்கள் நம்மளெல்லாம் விட்டு இன்னைக்கு பிரிந்து சென்றிருக்கிறாரு. இது உண்மையிலேயே வருத்தம் அளிக்குது. ஏன்னா தன்னுடைய வாழ்க்கையை மொத்தமாக நாட்டுக்கும் ஒரு இயக்கத்துக்கும் அவர் அர்ப்பணித்து மக்களுக்காக இத்தனை வருடம் அவர் உழைத்திருக்கார். இன்னைக்கு அவர் நம்மளோட இல்லாதப்போ உண்மையிலேயே இது ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு செய்தியாக நான் பார்க்குறேன். சில நாட்களுக்கு முன்னாடியும் ஹாஸ்பிட்டல் அனுமதி அனுமதி இருந்தாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக எப்பயும் உடல்நிலை பெற்று தெம்ப வந்துடுவாருன்னு தான் நானும் அம்மாவும் பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் அவரால் வர முடியல. இருந்தாலும் ஒரு சின்ன நிகழ்வு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ரெண்டாயிரத்தி பதினாலு என்டிஏ கூட்டணியில் பாஜக, தேமுதிக மற்ற மற்ற கட்சியில் இருக்கும்போது அன்னைக்கு கேப்டன் இவருக்காக பிரச்சாரம் தென் தென் சென்னை மாவட்டத்துக்காக தென் சென்னை மாவட்டத்துக்காக பிரச்சாரம் செய்யும்போது ஒரு சின்ன நிகழ்வு. அப்போது இரண்டு பேருக்குமே அப்போது நான் ஒரு ஒரு சின்ன தருணத்தில் வண்டி ஓட்டினேன். அப்போது வந்து ரொம்ப நன்றி தம்பி அப்படின்னு அவர் சின்ன பையனாக இருந்தாலும் எனக்கும் மதித்து அந்த நேரத்தில் அவர் சொன்னது இன்னும் என் காதில் அந்த அந்த வார்த்தைகள் ஒலிச்சிட்டு இருக்கு. அதனால் இந்த நேரத்தில் அவர் ஆத்மா சாந்தி அடை.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது C four Tech Tamil channel. Like, share and subscribe பண்ணுங்க.